பேசுறீங்க.
ஒரு விஷயத்தை மகர ராசிக்கு மீண்டும் ஒரு தடவை நினைவுபடுத்த விரும்புகிறேங்க. ஏன்னா இந்த பனிரெண்டு ராசிகளிலேயே அறிவுபூர்வமான திறமையான ஒரு ராசி, சமயோசித புத்தி உள்ள ஒரு ராசி, ஆனால் தன்னை பற்றி சிந்திக்காத ஒரு ராசி, எதிர் விளைவுகளை பற்றி சிந்திக்காத ஒரு ராசி அப்படின்னா அது மகர ராசி தாங்க. மகர ராசிக்கு வந்து எதுவும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. உலகத்தில் எந்த எந்த கண்டத்துக்கு போனாலும் அவங்களால பிழைக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை பெற்ற ராசி. இந்த மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான விஷயங்க. மே மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு இப்போ Magaram, கும்பம், மீனம், மேஷத்தில் குரு சஞ்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த குருன்ற கிரகம் மே மாதம் ஒன்றாம் தேதி ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்படின்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாவது வீட்டுக்கு பஞ்சமஸ்தானத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். குரு தான் இருக்கும் இடத்த விட பார்க்குற இடத்துக்கு ரொம்ப பலம்னு சொல்லுவாங்க. அவர் எங்கே பார்க்குறாரு உங்களுக்கு தெரியும். குரு தான் இருக்கும் இடத்துல இருந்து ஐந்தாவது வீட்டை பார்ப்பார், ஏழாவது வீட்டை பார்ப்பார், பதினோராவது வீட்டை பார்ப்பார். அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சின்றது நேரடியாக உங்களுக்கு அப்படியே கஷ்டங்கள் எல்லாம் விலகி நேரடியாக உங்களை பார்க்குற மாதிரிங்க. குரு எப்போதுமே மகர ராசியில் நீச்சம் பெறுவார். இப்போ குரு வந்து இப்போ பார்க்குறது இந்த நீச்சத்தையும் தவிர்த்து உங்களுக்கு பதினோராவது பார்வையில் லாபத்தை கொடுக்கக்கூடிய குரு பதினோராவது பார்வையாக பார்த்தாருன்னா அது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐ ஒன்பதாவது பார்வைக்கு ரொம்ப பலம், ஐந்தாவது பார்வைக்கு ரொம்ப பலம், ஏழுக்கு கொஞ்சம் மத்தியமமான பலன். ஆனால் இந்த குரு பார்வை மகர ராசிக்காரங்களை அப்படியே உங்களுடைய எல்லையிலேருந்து அடுத்த உச்சத்துக்கு கொண்டு போய் வச்சிருங்க. இது வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள விஷயம். இவ்வளோ நாள் வாழ்க்கையில் வந்து வாழ்ந்தோம், அப்படி ஏதோ இருக்கிறோம், மற்றவங்களுக்காண்டி செய்கிறதை செஞ்சுக்கிட்டோம், உங்களை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு காலங்க மகர ராசிக்காருக்கு. இந்த சந்தர்ப்பத்தை விட்டுட்டிங்கன்னா இது மாதிரி சந்தர்ப்பத்தை நீங்கள் திருப்பவும் பெறுவதற்கு முப்பது வருஷம் பிடிக்கும்.
அந்த சந்தர்ப்பம்னு சொன்னீங்களே, என்ன சந்தர்ப்பம்னு சொல்றீங்க?
சந்தர்ப்பம்னா வேலை வாய்ப்புல, உத்தியோக சம்பந்தமான உயர்வுல, வியாபாரத்தில், அடுத்து மன வாழ்க்கையில் எல்லாத்தையும். இந்த மன வாழ்க்கையெல்லாம் இப்போ மகர ராசி எப்படி வாழ்ந்துட்டு இருக்கீங்க? நீங்கள் ஒரு சுமையாக தான் இருந்திருக்கீங்க மற்றவங்களுக்கு. ஆமாவா இல்லையா அப்படின்ட்டு நீங்கள் தான் முடிவு பண்ணி சொல்லணும். ஒரு சுமை, நீங்கள் ஒரு இந்த சுமை சுகமாக மாறுங்க மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு. அப்பா உங்களால் தாங்க எல்லாமே நடக்குது அப்படின்னு உங்கள் வீட்டில் சொல்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. நீங்கள் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். இது மாதிரி மகர ராசிக்காரங்க, ஏன்னா மகர ராசிக்காரங்க பொதுவாகவே வந்து மகாவிஷ்ணுடைய ராசிங்க. எல்லாத்துலேயும் உங்களுக்கு நீங்கள் பாருங்கள், வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன ஒன்றுமே இருக்காதுங்க உங்ககிட்ட. ஆனால் பெரிய காரு பாவிக்கணும் நீங்கள்.
பணமே இருக்காது, ஆனால் பகட்டாக போய் எங்கேயாவது உட்காந்து சாப்பிடுன்னு இருப்பீங்க. நீங்கள் வெளியில் அப்படி நடந்து போனால் நீங்கள் பண்ணுற பந்தாவுக்கு எல்லையே இருக்காதுங்க. எல்லாம் பெரிய லெவல் தாங்க. நீங்கள் ஒரு ஒரு அரசனை போல, ஒரு மிராசுதாரை போல, ஒரு பண்ணையாரை போல, ஒரு பெரிய சக்கரவர்த்தியை போல, ஒரு ராஜாவை போல வாழணும்னு நினைக்கிற ஆளுங்க நீங்கள். அதுதான் இந்த மகர ராசியை வந்து எப்போதும் சொல்லுவாங்க, கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து விளையாடச் சொன்னான் அடி, அவனே விளையாடி விட்டான். விளையாட தள்ளலைன்னா கடவுள் விளையாடுகிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சிந்தித்து செயல்பட வேண்டும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை எல்லாம் அற்புதமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். எந்த இலக்குகளையும் தவறாமல் அதை எய்யறதுக்கு கற்றுக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு வந்து சரியாக ஆங்கிலத்தில் மெட்டீரியலைஸ்னு சொல்லுவாங்களே, அதை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக இருக்குங்க. மகர ராசிக்காரங்க நீங்கள் தோக்க மாட்டீங்க. இது உங்களுடைய ஃபைனல் பேட்டல், ஃபைனல் பேட்டல் சரிங்களா? ரெண்டாவது உலக மகா யுத்தத்தில் பேட்டில் ஆஃப் டன்கர்க், அந்த பேட்டில் ஆஃப் டன்கர்க்கில் வின்ஸ்டன் சர்ச்சில் சொல்லுவார் பாருங்க, என்னெல்லாம் கையில் கிடைக்குதோ எல்லாம் எடுத்து எல்லாம் நாஜி படைகள்லாம் அப்படியே அந்த பிரிட்டிஷ் மக்களை வந்து அடித்து கடல் வரைக்கும் கொண்டாந்துருவாங்க. தப்பிக்கவே முடியாது. எல்லாம் வானொலியில் அனௌன்ஸ் பண்ணாங்க, இந்த மாதிரி அப்படியே பிரிட்டிஷ் மக்கள்லாம் சின்ன பண்ணமாக போகிறாங்க, நாஜி படைகள் வந்துருச்சுங்க. அவர் சொல்லுவார், என்னெல்லாம் மிதக்கிற ஜாமான் கையில் கிடைக்குதா எடுத்து கடலில் போட்டு நீந்தி வாங்க, நம்ம கப்பல் வரும் உங்களை காப்பாற்றுவாங்க அப்படின்னு. அந்த மாதிரி மக்கள்லாம் வந்தாங்க. எல்லாம் முடிஞ்ச உடனே பிரிட்டிஷ் பிரதமர் வந்து ரேடியோவில் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுவார், Never in the history of human conflict was so much owed to so few by so many. மனிதனுடைய வரலாறுல இப்படி மனிதர்கள் பொருந்திய காலகட்டத்தில் யுத்தத்தில் இவ்வளோ பெரிய இவ்வளோ சின்ன படைக்கிட்ட இவ்வளோ பெரிய மக்கள் கூட்டம் வந்து வெற்றி பெற முடியல, சின்ன கூட்டமே அவங்கள எதிர்த்து வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு சொல்லி அது அந்த அந்த வாசகம் இன்றைக்கும் வந்து வரலாறு நம்ம படித்தோம்னா அதை பார்க்கலாம் பாருங்க, வின்ஸ்டன் சர்ச்சிலை பற்றி பேசுங்க. அப்படி மகர ராசிக்காரர்களுக்கு இது இந்த சோதனைகளை எல்லாம் சாதனையாக மாற்றக்கூடிய காலம். நீங்கள் வெல்வீங்க, நீங்கள் எழுந்து நிற்பீங்க, இழந்ததையெல்லாம் நீங்கள் மீண்டும் பெறுவீர்கள். இந்த மகர ராசி இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இந்த மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு மேலே சந்தர்ப்பத்தை தவற விடாதீங்க. ஆனால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன கை கொடுங்க பரிகாரம்னு எப்போதும் சொல்லுவோம் இல்லையா? இப்போ தலைவலி வந்தால் மாத்திரை சாப்பிட்றோம், வயிற்று வலி வந்தால் அதுக்கு ஏதாவது திரவம் குடிக்கிறோம், ஓம திரவம் ஏதாவது குடிக்கிறோம். அந்த மாதிரி இப்போ இந்த காலகட்டத்தை உங்களுக்கு திறமை சாதனைகளை கொடுப்பதற்கு உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடியதுன்னா சுதர்சனங்க, சுதர்சன யந்திரம். பெருமாளுக்கு அதுதாங்க கையாயுதம். எங்கேயாவது பெருமாள் கையில் சக்கரம் இல்லாமல் நீங்கள் அவரை பார்த்துருக்கிறீங்களா? நீங்கள் பெருமாளுடைய ராசி, கை சக்கரம் பெருமாளுக்கு இருக்குல்ல, நீங்கள் கழுத்துலையாவது சுதர்சனத்தை போடுங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அதுலேருந்து மீண்டு வரீங்க, வெல்வீங்க.